வணக்கம், Geetha TV and Swatantra Party நேயர்களுக்கு. இன்னும் 2 நாள் இருக்கிறது. That is 29, 30, 31, அப்போ 3 days last phase of election June 1ஆம் தேதி. பட் அதற்குள் நரேந்திர மோடி, நம்மளோட பிரைம் மினிஸ்டர், இந்தியாவின் பிரைம் மினிஸ்டர் வந்து 29ஆம் தேதி கன்னியாகுமரி இந்த சுவாமி விவேகானந்தா ராக்குக்கு வந்து அங்கே தியானம் பண்ண போகிறாரு. எதுக்கு இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் ஒரு போலி தியானம் செய்யறதெல்லாம் அயோக்கியத்தனம். இந்த நம்ம ஒரு சின்னப்ப சொல்லுவாங்க, கேட்குறதெல்லாம் ராமாயணம், அதுக்கப்புறம் ராமர் கோயிலை உடைப்பாங்கன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி இவர்கள் வந்துட்டு சாமி பேர் ஸ்பிரிச்சுவாலிட்டியை சொல்லிட்டு பண்ணுறதெல்லாம் அயோக்கியத்தனம். என்ன தியானம் பண்ணுவீங்க? எல்லாம் விட்டுருங்க, நாங்கள் எல்லாரும் போய் பேசுகிறோம். உங்கள் மனசாட்சிக்கு, உங்கள் மனசாட்சி, that is Narendra Modi மனசாட்சிக்கு ஃபஸ்ட்டு தன்னோட மனைவியை பற்றி ஒரு தப்பான ஒரு தகவல் கொடுத்தது, இது வந்து ஒரு யோகியமான மனிதன் பண்ணுவதா? அதே மாதிரி ரெண்டாவது வந்து அந்த யூபியில் அந்த யூபி பிஜேபி எம்எல்ஏ ஒரு சிறு வயது பொண்ணை கற்பழிச்சிட்டு அதுக்கப்புறம் மொத்த குடும்பத்தையும் கொன்று போட்டு ஒரு வார்த்தை மோடி பேசல, ஒரு வார்த்தை. அதுக்கப்புறம் இப்போ வந்து இந்த ரெஸ்லர்ஸ், இந்த பெண் வீராங்கனை, மல்யுத்தம் வீராங்கனை அந்த பிரிஜ்பூஷன் சிங் மேலே இவ்வளோ கம்ப்ளைண்ட் கொடுத்து டெல்லி ரோட்டில் எவ்வளோ நாள் இருந்தாங்க. இந்த மோடியை வந்து இவ்வளோ பேசும் இந்த யோகிய சிகாமணி தான் வந்துட்டு ஒரு வார்த்தை இல்லாட்டி அந்த எம்பியை தன்னோட கட்சியிலேருந்து நீக்கினாரா? கிடையாது. மூன்றாவது வந்து இந்த மணிப்பூர், அது வந்து ரொம்ப கொடூரமானது. ரொம்ப இந்த மனுஷனுக்கு எவ்வளோ ஒரு அகங்காரம், எவ்வளோ ஒரு மனிதாபிமானமே இல்லாத ஒரு மனிதன். ஓகே, அப்போ வந்து அதை பற்றி ஒரு வார்த்தை பேசல. அதுக்கப்புறம் எதிர்கட்சிகள் வந்து ஒரு நோ கான்ஃபிடென்ஸ் மோஷன் கொண்டு வந்து அதுக்கு வந்து வாய் திறந்து ஒரு 2 நிமிடம் கூட அந்த பெண்களை பற்றி எதுவுமே பேசல. அப்போ வந்துட்டு இவரெல்லாம் எப்படி வந்து ஒரு என்ன சொல்கிறது, கடவுள் அவதாரம், ஒரு குரு, என்ன விஸ்வகுரு, இந்த விஸ்வகுருன்னு சொல்கிற அந்த வார்த்தைக்கே ஒரு மரியாதை இல்லாமல் போச்சு. இப்போ வந்துட்டு நம்ம ஊரில் நிறைய பேர் இந்த கவுன்சிலர்ஸு, எம்எல்ஏஸ்லாம் யார் வராங்க பதவிக்கு, இந்த கடத்தல் பண்ணுறவன், அப்புறமேல் சாராயம் காய்ச்சுறவன், இவங்க தான் போய் இது சீட்டை வாங்கி நிற்கிறாங்க. மக்களும் அவங்களுக்கு ஓட் போடுறாங்க.
மக்கள் மேலேயும் தவறு இருக்கிறது. மக்கள் ஒன்றும் பெரிய யோகியர்கள் கிடையாது. ஆனால் எல்லா கட்சியிலையும் ஏன்னா ஒரு நல்ல கேண்டிடேட் போடுறாங்களா? கிடையாது. அப்போ வந்துட்டு இந்த மோடி வந்துட்டு தன் என்னத்துக்கு போய் தியானம் பண்ணுறாரு? பண்ண பாவத்தெல்லாம் இது அங்கே கழிக்கிறதுக்கா என்னது? இல்லாட்டி நான் சொல்கிறேன், நான் நிறைய தடவை சொல்லிட்டு இருக்கேன், மோடி உங்கள் மனசாட்சியை தொட்டு பாருங்கன்னு சொல்லி. அதுக்காக என்னோடய பேட்டி என்ன கேட்டுட்டு போய் மனசாட்சியோட பேச போகிறீங்களா? இதெல்லாம் ஒரு பித்தலாட்டம், இதெல்லாம் ஒரு ஷோ. வந்துட்டு கோயிலில் போய் நான் தான் திறப்பேன், நான் தான் எல்லாம் செய்வேன். இது வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு தனி மனிதனோட அகங்காரம். நாடே குட்டு சவறு ஆயிருக்குது. பொருளாதாரம் ரொம்ப மோசமாக இருக்கிறது. ஒரு ரெண்டுங்கட்டா ஒரு ஃபினான்ஸ் மினிஸ்டர் போட்டுட்டு அந்த பொம்பளை பேசுகிற பேச்சு ஒன்று ரெண்டா அந்த திமிர் பேச்சு. அவங்க கட்சிக்காரங்களே இதெல்லாம் சொல்கிறாங்க, நம்ம சொல்ல வேண்டாம். நான் போய் அந்த பொம்பளையோட தனியாக இன்றைக்கும் பேசுனது இல்லை. ஆனால் பார்க்குறேன், நான் எவ்வளோ லெட்டர்ஸ் எழுதுறதுக்கு ஒரு லெட்டருக்கும் பதில் வரல. அதை பற்றி எனக்கு ஒன்றும் கவலை இல்லை. அவங்க சொல்லுவாங்க 140 கோடியே நீ என்ன பெரிய முக்கியமானவளான்னு. அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. ஆனால் நீங்கள் அழிவீங்க, அது மட்டும் ஒன்று நிச்சயம். என்னென்றால் நான் வந்து கடவுள்கிட்ட யார் யார் தவறு செய்கிறார்களோ அவங்க எனக்கு பிடித்தவங்களாகவும் இருக்கட்டும், தப்பு பண்ணால் தப்பு தப்பு தான், இவங்கெல்லாம் அழிய வேண்டும். அரசியலுக்கு வந்துட்டு மக்களை ஏமாற்றிட்டு மக்கள் பணத்தை கொள்ளை அடிப்பவர்கள் யாருமே நம்மளுக்கு தேவையில்லை. அப்போ எதுக்காக இந்த தியானம் பண்ணுற? இதெல்லாம் ஒரு ஸ்டண்ட்டு. இப்போ வந்துட்டு கல்கத்தாவில் அவர் என்ன பேசுகிறார், நீங்கள்லாம் ஓட் பேங்க் பாலிட்டிக்ஸ்க்காக இதெல்லாம் பண்ணுறீங்கன்னா, நீ மட்டும் என்ன ஓட் பேங்க் பண்ணீங்க? எல்லா அரசியல்வாதிகளும் நம்ம மக்களுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்களா? இல்லாட்டி உங்கள் அப்பா வீட்டு காசுலேருந்து என்ன ஒரு தானம் தர்மம் பண்ணுறீங்களா? கிடையாது. நான் தைரியமாக அதை பற்றி பேசலாம். ஆனால் நான் அதை பற்றி பேச விரும்பல. ஆனால் வந்துட்டு ஓட் பேங்க் பாலிட்டிக்ஸ்க்காக நீங்கள் இதை செய்கிறீங்கன்னா எல்லா கட்சியும் அது ஓட் பேங்க் பாலிட்டிக்ஸ்க்காக பண்ணுது. ஒரு எதிர்கட்சி மட்டும் கிடையாது, ஆளும் கட்சி எதிர்கட்சி எல்லா கட்சியும் அயோக்கியர்கள் தான். ஆனால் இன்று இந்த சூழ்நிலையில் நம்மளுக்கு வந்து நம்ம நாட்டை காப்பாற்றுறதுக்கு இந்த மோடி நம்மளுக்கு தேவையில்லை. இந்த மோடி என்ற ஒரு தீய சக்தியை கண்டிப்பாக தோக்கடிக்கணும். இப்போ போய் நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் தியானம் பண்ணாலும் இந்த போராட்டம் மக்களுக்கும் உங்களுக்கும், இது கட்சிகள் கிடையாது. கட்சிகள் எல்லோருமே ஒரே குட்டையில் ஊர்ன மட்டைகள். ஆனால் இன்றைக்கு நம்மளுக்கு ராகுல் அண்ட் பிரியங்கா இவங்க எல்லாத்துலேயும் வச்சு கொஞ்சம் மனசாட்சியோடு பேசுகிறாங்கன்னா அந்த ரெண்டு குழந்தைங்களும் பேசுகிறாங்க. நம்ம வந்துட்டு எல்லாமே தப்பு சொல்ல முடியாது. ஓகே, எது கொஞ்சம் நல்லா இருக்கோ அதை அட்லீஸ்ட் சேர்த்துக்கலாம். அப்போ வந்து இந்த சூழ்நிலைக்கு இன்றைக்கு மோடி ஒரு அசுர் தீய சக்தி. அது நான் சொல்கிறது இல்லை, என் கிருஷ்ணர் என்னிடம் ஒரு வருடமாகவே கீதா இவன் வந்து திருப்பி பிரைம் மினிஸ்டராக வரக்கூடாது என்னை போய் போட்டியிட சொன்னார். வாரணாசியிலோ இல்லை எங்கே அவர் நின்னாலும். நான் நினச்சேன் அந்த ஆள் வந்து ராமநாதபுரத்தில் நிற்பாருன்ட்டு, பட் நிற்கல. கையில் வந்துட்டு அந்த பணம் நம்மளுக்கிட்ட இல்லை, வீண் செலவு பண்ணுறதுக்கு. நம்ம கொள்ளாடிச்ச காசு நம்மக்கிட்ட கிடையாது, நம்ம நியாயமாக சம்பாதிச்ச காசு. அப்போ நான் கிருஷ்ணர்கிட்ட சொன்னேன், நான் பேசுகிறேன், என்னால் வந்துட்டு போய் போட்டியிடுறதுக்கு காசு இல்லை, நிறைய பிரச்சனைகள் எனக்கு. அப்போ ஏன் வந்து இந்த காலேஜஸை போய் எதிர்க்கிறது இல்லை, இல்லாட்டி இந்த காலேஜஸ் எல்லாம் டொனேஷன் வாங்கலையான்னா அவனுங்க சொல்கிறது என்னென்னா, எங்களுக்கு தெரியும், பட் என்ன பண்ணுறது? அப்போ நீங்கள் எதுக்காக இந்த இதை ஆர்கனைசேஷனை நடத்துகிறீங்க? அதில் வந்து ஓரளவுக்கு அந்த கம்யூனிஸ்ட்காரங்க ஸ்டூடெண்ட் ஃபெடரேஷன் ஆஃப் இந்தியான்னு சொல்லி SFIன்னு இருக்குது. அவங்களும் எப்படி தெரியுங்களா, போய் ஏதோ ஒரு நல்ல இது அப்பாவி அவங்கள போய் மிரட்டி காசை வாங்குறது. இவங்கெல்லாம் வந்து மிரட்டி காசை வாங்குறதுக்கு தான் இந்த ஆர்கனைசேஷன்ஸ் நடத்துகிறாங்க தவிர்த்து, ஆனால் மக்கள் இந்த ஸ்டூடெண்ட்ஸோட நல்ல இதுக்காக யாருமே இந்த ஆர்கனைசேஷன் நடத்துறது இல்லை, இந்த அசோசியேஷன். அப்போ வந்து நிஜமாவே நல்லவர்களாக இருந்தாங்கன்னா என்ன இந்த காலேஜில் டொனேஷன் வாங்குறோம் அந்த காலேஜில் போய் தர்ணா பண்ணணும். ஆனால் அதை செய்ய மாட்டாங்க. ஏனென்றால் இவர்களுக்கும் ஒரு கமிஷன் வரும் இந்த காலேஜஸ் கிட்டேருந்து. ஊடகங்களும் பணம் கொடுக்காட்டி, இப்போ நம்ம பணம் கொடுக்காட்டி நம்ம நிஜமாவே தப்பு பண்ணியிருக்காட்டியும் வந்து உடனே ஒரு இந்த இதில் இந்த கல்லூரியில் இப்படி பண்ணுகிறார்கள், இந்த பள்ளியில் இப்படி பண்ணுகிறார்கள் எல்லாம் ஒரு பெரிய பேரை போட்டு எல்லாம் இது பண்ணுவானுங்க. அம்மா நான் அப்புறமேல் வந்து காசு கேட்பானுங்க, நீ காசு கொடு இல்லாட்டி நான் போடுவேன். இதுக்கெல்லாம் பயப்படுற ஆள் நான் கிடையாது. அகில் நீ என்னன்னா போட்டுட்டு போ, இது நீ கெட்டதாகவே என்னை பற்றி பேசு, நான் அதை பற்றி கவலையும் பட மாட்டேன்னு சொல்கிற ஆள் நான். ஆனால் அவங்க என்ன சொல்லுவாங்க, மற்ற எல்லா காலேஜஸ்லேயும் எங்களுக்கு பணம் வந்து ரெகுலராக வந்து கொடுப்பாங்க. அப்போ இதே வந்து ஒரு ஈனப்பிறப்பு. இந்த காலேஜஸ் நடத்துகிறவங்களும் இந்த வந்து மக்களை வந்து ரத்தத்தை உரிக்கிறது என்னமோ. இப்போ வந்துட்டு ஏதோ ஒரு காலேஜில் 50 லட்சம் டொனேஷனாமா இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் கோர்ஸுக்காக 10 லட்சம் 12 லட்சம், ஒரு சில காலேஜில் பிகாமுக்கு 1.5 லட்சம் 2 லட்சம் வாங்குறாங்க. இந்த அப்பா அம்மாங்களுக்கும் புத்தி இல்லை, புத்தி இல்லாத ஜென்மங்கள் வந்துட்டு அந்த 1.5 லட்சம் 2 லட்சம் கொடுத்து அவங்க புள்ள ஒன்றும் பெருசாக அந்த காலேஜில் ஒன்றும் பெரிய படிப்பு கிழிக்க போகிறது இல்லை, சும்மா பாவலா தான், நல்ல ஷோ. அப்போ வந்து இந்த மக்களும் யார் பின்னால் ஓடுகிறார்கள் என்றால் இந்த ஷோ பண்ணுறவங்க பின்னால். ஆகிய அவங்களும் கஷ்டப்படணும். நல்ல நியாயமாக வாழ்கிறாங்க பாருங்கள், அவங்களுக்காக தான் நான் வேண்டிப்பேன், அவங்களுக்காக தான் நான் நியாயத்தை கேட்பேன். இந்த மற்றவங்களும் எப்படி போனால் போயிட்டு போட்டு, நம்மளுக்கு அதை பற்றி கவலையே கிடையாது, கவலையே கிடையாது. இப்போது இந்த மறுபடியும் இந்த 2 நாளாக இந்த நீதிபதி GR Swaminathan பற்றி ஒரு சர்ச்சை போய்கொண்டிருக்கிறது. அப்போ இவ்வளோ நாள் அவர் அளித்த என்ன சொல்கிறது, ஜட்ஜ்மெண்ட்ஸு, தீர்ப்பு. இந்த தீர்ப்புகள் வந்துட்டு எவ்வளோ நியாயமாக இருந்திருக்கும். அப்போ அவர் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகாமல் இந்த ஜட்ஜ்மெண்ட்ஸ் எல்லாம் கொடுத்து நான் அதுக்கு தான் தைரியமாக பேசுகிறேன். நான் ப்ரூவும் பண்ணுவேன், என்னால் ப்ரூவ் பண்ண முடியும். They should give me the opportunity. இந்த மேலே ஒருத்தர் இருக்கிறான், அவன் பார்த்துக்கிட்டே இருப்பான் என்ன நடக்குதுன்ட்டு. அதில் எனக்கு ஒரு லக் இருக்குது. என்னை யாருன்னா சீன் பிரச்சனை வந்தே தீரும், வந்தே தீரும். அதில் இந்த நியாயம் நீதி இந்த பதவியில் உட்கார்ந்து கொண்டு அயோக்கியத்தனம் பண்ணுறவர்களுக்கு தான் இன்றைக்கு காலம். அந்த காலம் எப்போ மாறும்னு சொல்லி தான் நான் வந்து என்னோடய கடவுள்கிட்ட எப்போ பார்த்தா ஓரியாடுவேன், திட்டுவேன். எங்கடா நீ உட்காந்துட்டு இருக்கிறேன்னு சொல்லி தான் கேட்பேன். தூங்கிட்டு இருக்கிறியாடா கண்ணை மூடிட்டுன்னு சொல்லி திட்டுவேன். அது பொம்பளையாக இருக்கட்டும் ஆம்பளையாக இருக்கட்டும், ஆம்பளை சமயட்டும், நான் வந்துட்டு என்னோட ஓன் விதத்தில் எனக்கும் அவங்களுக்கும் ஒரு விவாதம் நடக்கும். இது நம்புபவர்களுக்கு தான் இதெல்லாம், நம்பாதவங்களுக்கு அதை பற்றி நான் கவலையே பட மாட்டேன். என்னோடய சேனலே பார்க்க வேணாம், எனக்கு அதை பற்றி கவலையும் கிடையாது. இப்போ வந்துட்டு இந்த நீதி நியாயங்கள், இந்த நீதிமன்றங்கள், இந்த கலெக்டர்ஸ், எவ்வளோ கலெக்டர்ஸை பாமர மக்கள் போய் சந்திக்க முடியும்? ஒரு அப்பாயின்மெண்ட் கேட்டால் எதுக்காக, என்னத்துக்காக, இப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. Suppose some fellow has raped my child, நான் வந்து அதை வந்து ஓப்பன் கத்திட்டு இருக்க முடியுமா? இதெல்லாம் வந்துட்டு காதும் காதும் வச்சுட்டு போய் அவர்கிட்ட ஒரு ப்ரைவேட்டாக தான் இதை பேசி சொல்ல முடியும். அப்போ வந்து இதில் வந்து என்ன நிஜத்தன்மை இருக்குது, மனிதாபிமானம் எங்கே இருக்குதுன்னா, most of these officers, government பியூரோக்ராட்ஸ்க்கு வந்து மனிதாபிமானம் என்பதே கிடையாது. அவங்களுக்கு வந்துட்டு அந்த பிரச்சனையில் நம்மளுக்கு அந்த பிரச்சனை வந்திருந்தால் எப்படி இருக்கும் என்று யோசிக்கவே மாட்டார்கள். தான் அவங்க அகங்காரம், அவங்களோட இது திமிரு, அவங்க கொள்ளடிச்சு சம்பாதிக்கிறது தான் கவலைப்படுறாங்க தவிர்த்துட்டு ஒன்றுமில்லை. ஃபார் எக்ஸாம்பிள், ஸ்மால் எக்ஸாம்பிள், இந்த பியூலா ராஜேஷ்னு ஒன்று இப்போ இருக்குது. இப்போ பியூலா வெங்கடேஸ்வரன் ஏதோ பேர் போட்டிருக்கு, வெங்கடேஸ்வரன் ஏதோ ஒன்று, IAS officer. I think it was 2017 or 18, Jayalalithaa செத்தப்புறம் ஃபுல்லாக அயோக்கியத்தனம் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த செக்ரட்டரிஸ் இவங்க அவங்க அயோக்கியத்தனம் நடந்துட்டு இருந்துச்சு. அப்போ இந்த பொம்பளை கொஞ்ச நாளைக்கு இந்த பொம்பளை தான் ஹெல்த் செக்ரட்டரி. நான் போயிருந்தேன் பார்க்குறது. அது வந்து என்ன திமிரா பேசுது, என்ன திமிரா பேசுது. அப்போ என் கூட வந்த ஒருத்தங்க வந்துட்டு ஒரு ஜேர்னலிஸ்ட், இப்போ அவங்கள நீங்கள் யாரோட பேசுறீங்கன்னு தெரியுமா? நான் சொன்னேன், கம்முன்னு இருமா, நீ வந்து எதுக்கு அவங்கக்கிட்ட நம்ம யாரெல்லாம் சொல்லிட்டு நம்ம பேசலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ வந்துட்டு ஒரு இது தப்பாக பண்ணியிருக்கிறாங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு 25 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அதை வந்து நாங்கள் அவங்கக்கிட்ட சொல்கிறோம், இந்த மாதிரியெல்லாம் முதல்லலாம் யாரும் ஊழல் பண்ணல, இந்த பர்டிகுலர் இதில் இப்போ ஃபுல்லாக ஊழல் பண்ணுறாங்கன்னு ஒரு இஷ்யூவை பேசுகிறோம்.
அந்த பொம்பளை என்ன திமிராக பேசுச்சுன்னா அவ்வளோ திமிராக பேசுச்சு. அப்போவே நான் வெளியே வந்து என் ஃப்ரெண்டுக்கிட்ட சொன்னேன், இதுக்கு பாரு வெகு சீக்கிரத்தில் ஒன் ஆஃப்டர் the other ஏதோ ஒரு கஷ்டங்கள் வரும்னு சொல்லி. இம்மீடியட்டாக வந்தது வந்து ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்துச்சு. இந்த பொம்பளைய வந்துட்டு அந்த வீடு ஏதோ பெருசாக கட்டுச்சுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு பிரச்சனை, ஒரு ரெய்டெல்லாம் வந்துச்சு. ஏன்னா இது வந்துட்டு விஜயபாஸ்கர், டாக்டர் விஜயபாஸ்கரோட பெனாமி, இது அதை எதோ எல்லாம் வந்துச்சு. எனக்கு அதான் நான் சொல்கிறேன், எனக்கு ஒரு ராசி.